அடுத்தது கு ட இம் குடம். குடம் அப்படிங்கிறது எப்படி தோன்றுச்சு? இக்கு கூட்டல் உ கு. சரியா? அப்போ இப்போ ஊ அப்படிங்கிறத நம்ம என்னவா அதனோட இணை எழுத்தான நீண்ட நெடில் எழுத்து என்னது? ஊவோட நெடில் ஊ. அப்போ இக்கு கூட்டல் ஊ என்னதாயிடும்? கு ட இம் கூடம். புரிஞ்சுதா? அடுத்த வார்த்தை ப இல் பல். பல் நம்ம இப்பவே பார்த்துருக்கோம் இல்லையா? பா இல் பால். அடுத்தது ந க இம் நகம். நா எழுத்து எப்படி உருவாச்சு? இந்து கூட்டல் அ. அப்போ நெடிலா மாற்றணும் அப்படின்னா இந்து கூட்டல் ஆ நா க இம் நாகம். நெக்ஸ்ட் அடுத்த வார்த்தை என்ன? பதம். ப த இம் பதம். அப்போ முதல் எழுத்து நம்ம நெடிலா மாற்றும் பொழுது பா த.